காலையில் ஆஃபீஸ் போயிட்டு இருந்தேன்னா ஒருத்தர் ஒரு ஓரத்தில் இந்த பழத்தெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுருந்தாரு. அப்போ தான் நானும் புதுசாக பார்க்குறேங்கிறதுனால வண்டி அப்படியே யூட்டர்ன் போட்டு நேராக கொண்டு வந்து அவர் முன்னாடி நிறுத்தியாச்சு. பார்த்தா எல்லாமே அயனி பலான்னு சொல்கிற அயனி சக்கை தான் இருந்துச்சு. நம்ம ஊரில் சக்கைன்னு சொல்ல மாட்டோம், நம்ம ஊரில் பலாப்பழம்னு சொல்லுவோம். அதில் ஒரு வெரைட்டி தான் இந்த அயனி சக்கைங்கிறது. இதை பார்த்தீங்களா, இது வந்து கேன்சர் செல்களை அழிக்கிற ஒரு முள் சீத்தா தாங்க. அந்த முள் சீத்தா இலை முதற்கொண்டு மருத்துவ குணம் உள்ளது தான். இது விலை எவ்வளோ தெரியுமா? 400 ரூபா. நம்ம ஊரில் கிடைக்கிது பலாப்பழம் 60 ரூபா, 50 ரூபா. அதே மாதிரி அவங்க கேரளாவிலலாம் ரொம்ப கம்மியான விலையில விற்கும். நம்ம ஊரில் புதுசாக பார்க்குறதுனால இது விலை அதிகமாக தான் விற்பாங்க. இது என்னென்னா முடவாட்டுக்கால். இந்த முடவாட்டுக்கால்லாம் நம்ம சைடெலாம் கிடைக்கவே கிடைக்காது, மலை பிரதேசங்களில் கிடைக்கிறது தான். இதில் மருத்துவ குணம் என்ன தெரியுமா? கை கால் மூட்டு வலிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே இது மட்டன் சூப் மாதிரி நம்ம வச்சு வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் சாப்பிட்டாலே போதும், எல்லா வலியும் பறந்து போயிடும், எல்லா விதமான நோய்களுமே பறந்து போயிடும். Okay, bye.